இந்த டையை மட்டும் நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது க்ளவுஸ் போட்டு தாங்க கண்டிப்பாக அப்ளை பண்ணணும். ஏன்னா நல்ல ஒரு சூப்பரான நூற்றுக்கு நூறு சதவீதம் ரிசல்ட் தரக்கூடிய ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். யாருக்கு வேணாலும் இந்த ஹேர் டையை அப்ளை பண்ணலாங்க. எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் நமக்கு பண்ணாது. அப்ளை பண்ணி முடிச்சுட்டு பாருங்கள், இந்த க்ளவுஸில் வந்து கெமிக்கல் ஹேர் டையை நம்ம அப்ளை பண்ணால் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு நல்லா அந்த க்ளவுஸ்லேயே பிடிச்சிருக்கு பாருங்கள். அதேமாதிரி தான் நம்ம கையிலையும் பிடிக்கும். அதனால் கண்டிப்பாக க்ளவுஸ் யூஸ் பண்ணி தான் இந்த ஹேர் டையை நீங்கள் அப்ளை பண்ணணும். இப்போ வாங்க இதை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
நம்ம டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு இலையை தான் சேர்க்க போகிறோம். இது என்ன இலைன்னு நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், பிரிஞ்சி இலைன்னு சொல்லுவாங்க. பிரியாணிக்கெலாம் பயன்படுத்தக்கூடிய இது எப்படி நம்ம முடியை கருமையாக மாற்றும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இதில் வந்து அதுக்கான முடியை வந்து கருமையாக மாற்றி தரத்துக்கான தன்மை வந்து இதில் இருக்குங்க. இதனுடைய கலர் வந்து நம்ம முடியில் நல்லா வந்து பிடிக்கும். அதுக்காக தான் நம்ம இதை வந்து பயன்படுத்துறது. இந்த மாதிரி சிசரில் நல்லா கட் பண்ணி நம்ம மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வெறுமனே நீங்கள் தண்ணியில் கொதிக்க வச்சுட்டு நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது நம்ம முடி இயற்கையாகவே நல்லா பிளாக்காக மாறும். நல்லா ஒயிட் ஹேர்லாம் நல்லா சேஞ்ச் பண்ணி கொடுக்கும். இப்போ நம்ம ஒரு ஒரு ரெண்டு மூணு பிரிஞ்சி இலை அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து இது கூட வந்து நம்ம இன்னொன்று முக்கியமான ஒரு பொருள், நம்ம முடிக்கு நல்லா ஒரு கருமையை தந்து நல்லா வளர்ச்சியை தூண்டி கொடுக்கக்கூடிய இந்த வெந்தயத்தை நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை சேர்த்தாச்சு. அடுத்து நம்ம சேர்க்க போகிறது நம்ம முடிக்கு நல்ல ஒரு பிளாக் கலர் கொடுக்கக்கூடிய ஒரு பொடி தான். இது வந்து பொடியாகவும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா முழு கருஞ்சீரகமாக இருந்தாலும் தாராளமாக நீங்கள் முழு கருஞ்சீரகமாகவே ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இதை வறுத்துட்டு நல்லா பொடியாக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு இதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணும்பொழுது உங்களுக்கு ரிசல்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் நான் இந்த மாதிரி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம மூணு பொருளையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். தண்ணி எதுவும் ஊற்றிடாமல் இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். குறை குறைன்னு இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள் எப்படி அரைப்பட்டு வந்திருக்குன்னு. இந்த மாதிரி தான் நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி கிடைச்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நைஸாக அரையணுன்றதெல்லாம் கிடையாது. ஓரளவுக்கு நம்ம பொடி பண்ணிக்கிட்டா போதும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ இதை வந்து அப்படியே ஒரு மிக்சி ஜா அதாவது சாரி இரும்பு கடாயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இரும்பு கடாயிலே இந்த டிகாஷன் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். சூப்பராக இருக்கும், நல்லா எஃபெக்டிவாக இருக்கும், நல்லா ஒரு ஸ்ட்ராங்கான கலர் வந்து நமக்கு கிடைக்குங்க. இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிட்டோம். அடுத்து நம்ம இது அப்படி இருக்கட்டும். இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அதே மிக்சி ஜாரை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம என்ன பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம கற்பூரவள்ளி இலைகள் தாங்க எடுத்திருக்கோம். இந்த மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு கற்பூரவள்ளி இலைகளை நல்லா தண்ணியில் போட்டு இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம இப்போ அரைச்சி தான் எடுக்க போகிறோம். கண்டிப்பாக நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. இதில் நம்ம வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். ரொம்ப நைஸாக அரைக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. உங்கள் கையில் வச்சு கசக்குனா எந்த அளவுக்கு நமக்கு கிடைக்குமோ அந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அரைச்சி எடுத்ததை நம்ம இந்த பொடி கூட ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணிட்டு இதை கொஞ்சம் கழுவி கூட நம்ம ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா ஒரு அலம்பு அலம்பிட்டு இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம அடுத்து இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அடுப்பில் வந்து வச்சிருப்போம். வச்சு நல்லா சூடுபடுத்த போகிறோம். இப்போ அந்த இரும்பு கடாயை நம்ம அப்படியே ஸ்டவ்வில் வச்சாச்சு. ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டுடலாம். அப்படியே ஒரு ரெண்டு அல்லது மூணு நிமிஷம் இதை வந்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். உங்களுக்கு கொதிக்க கொதிக்க கலர் வந்து எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வரும்னு மட்டும் பாருங்கள். அந்த பிரிஞ்சி இலையோட கலர் நமக்கு இதில் நல்லாவே இறங்கும். அது மட்டும் இல்லை, நம்ம கருஞ்சீரகம் வந்து பொடியாக ஆட் பண்ணியிருக்கனால அதனுடைய கலரும் நல்லா இறங்கும். இது இரும்பு கடாயோட இது அயன் சத்துக்களும் இதில் வந்து இறங்கும். இந்த மாதிரி எல்லாமே இறங்கும் பொழுது நமக்கு ஒரு நல்ல ஒரு கலர் வந்து நமக்கு கிடைக்கும். ரொம்ப ரொம்ப நம்ம அந்த டைக்கு வந்து இந்த டிகாஷன் ரொம்ப முக்கியம். இப்போ அதனால தான் இதை வந்து இந்த அளவுக்கு நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். உடனேலாம் இதை வந்து இறக்கிடாதீங்க. இதை வந்து நல்லா கொதிக்க வச்சு இதனுடைய கலர் ஃபுல்லாக நல்லா நமக்கு கிடைக்கணும். அது வரைக்கும் இதை நல்லா கொதிக்க வைங்க. திக்கானாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப திக்கானுச்சுன்னா கொஞ்சம் தண்ணி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு இதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள் எப்படி நமக்கு நல்லா கலர் பாருங்கள் எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு. இது கொதிக்க கொதிக்க இதனோட எசன்ஸ்லாம் நல்லா இறங்கும் நமக்கு. கருஞ்சீரகத்தை நீங்கள் முழுசாக ஆட் பண்ணுறதோட இந்த மாதிரி பொடி பண்ணிவிட்டு ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இந்த டிகாஷன் நமக்கு அவ்வளோ முக்கியங்க. இது வந்து நம்ம முடியை வந்து நல்ல கருமையாக மாற்றி கொடுக்கும். நீங்கள் டையாக ப்ரிப்பேர் பண்ணாட்டினாலும் இந்த மாதிரி ஒரு டிகாஷனை ரெடி பண்ணி உங்கள் ஹேரில் டெய்லி நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வாங்க. குளிக்க போகிறதுக்கு முன்னாடி நல்ல ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிட்டு அதை வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு வாங்க. எக்ஸலண்ட்டான ரிசல்ட் உங்கள் முடிக்கு கிடைக்கும். நல்ல ஹேர் க்ரோத்தை கொடுக்கும். உங்களுக்கு முடி கொட்டி வழுக்க வழுக்கையாக இருக்குது, அங்கங்கே கேப் அதிகமாக தெரியுதுன்னா கூட இதை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வாங்க, நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய நரைமுடிகளை வந்து நல்லா கருமையாக மாற்றி கொடுக்குங்க. அவ்வளோ சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். நம்ம இதில் அந்த பிரிஞ்சி இலை சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா? அந்த பிரிஞ்சி இலை அவ்வளோ ஒரு எஃபெக்டிவானது. அதை நல்லா தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சுட்டு அதோட ஜூஸ் எடுத்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வந்தாலே நம்ம முடிக்கு நல்ல ஒரு கலரை மாற்றி கொடுக்கும். ஒயிட் ஹேர்லாம் டோட்டலாக சேஞ்ச் பண்ணுங்க. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வடிகட்டிடலாம். இதை ஆஃப் பண்ணிட்டேன். இது கொஞ்சம் வெது வெதுன்னு ஆனதுக்கு அப்புறமேட்டு நம்ம இதை வடிகட்டி இந்த ஜூஸை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து கீழே வச்சிடலாம். கொஞ்சம் ஓரளவுக்கு ஆறி இருக்குது. இந்த டிகாஷன் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. எவ்வளோ ஒரு பிளாக் கலரில் நமக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் வேறு எது போட்டு நீங்கள் ரெடி பண்ணாலும் இந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு அமேசிங்கான ரிசல்ட் வந்து கிடைக்கவே கிடைக்காதுங்க. அந்த அளவுக்கு சூப்பராக நமக்கு வந்து ரிசல்ட் கிடைக்கும். நல்லா அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு அப்படியே ரொம்ப திக்காக மாறிடுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி மறுபடியுமே அதை கொதிக்க வச்சுருங்க சேர்த்தே.
நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா தான் நமக்கு ஃபுல்லாக வடிஞ்சு வரும். வேஸ்ட் பண்ணிட வேணாம். இந்த சக்கைகளை கூட நீங்கள் தாராளமாக உங்கள் ஹேருக்கு பயன்படுத்தலாம். நம்ம ஃபுல்லாக வடிகட்டியாச்சு. இப்போ பாருங்கள், க்ளோஸ்அப்பில் உங்களுக்கு காட்டுறேன் எந்த அளவுக்கு நமக்கு இந்த டிகாஷன் வந்து பிளாக்காக கிடச்சிருக்கு பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். இது அப்படியே தொட்டாலே கையில் அந்தளவுக்கு பிடிக்குங்க. அவ்வளோ சூப்பராக நமக்கு வந்து இந்த டிகாஷன் வந்து கிடச்சிருக்கு. இப்போ நம்ம டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டிகாஷன். இப்போ நம்ம எப்படி டை ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நான் வந்து அந்த இரும்பு கடாய் எடுக்காமல் இன்னொரு குட்டி இரும்பு கடாய் நான் வச்சுருக்கேன். அதனால் இதை எடுத்துக்கிட்டேன். நீங்கள் கண்டிப்பாக கேட்பீங்க, இரும்பு கடாயில் தான் ப்ரிப்பேர் பண்ணுமா அப்படின்ட்டு. கண்டிப்பாக இரும்பு கடாயில் தான் நீங்கள் ஹேர் டை வந்து ரெடி பண்ணணும். நம்மள நிறைய பேத்துக்கு தெரியும் அவரி பொடி நமக்கு ஒத்துக்க மாட்டேங்குது அப்படின்ட்டு. ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணும்பொழுது அவ்வளோ அருமையாக ரிசல்ட் கிடைக்கும். இது கூட வந்து இந்த அவரி பொடியோட ஒரு முக்கியமான ஒரு பொடியை நம்ம ஆட் பண்ண போகிறோம். அந்த பொடியை வந்து நம்ம ஆட் பண்ணும்பொழுது நமக்கு அரிப்போ அல்லது முகம் கருக்கிறதோ அல்லது முகத்தில் அந்த கரை பிடிக்கிறதோ எதுவுமே இருக்காது. அவரி பொடி கூட நம்ம சேர்க்க போகிற பொருள் என்ன அப்படின்னா, இது வந்து செம்பருத்தி பூவோட பொடி. பூவாக கிடைச்சா கூட தாராளமாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நான் பூவாக இல்லாமல் இந்த பொடியாக ஆட் பண்ணிட்டேன். அடுத்து நம்ம இது கூட வந்து இன்னொரு வந்து கறியை வந்து சேர்க்க போகிறோம். அது என்ன கறி அப்படின்னா சிரட்டை கறின்னு சொல்லுவாங்கல்ல. அதாவது நம்ம கொட்டாங்குச்சியை வந்து நல்லா எரிச்சிட்டு அது கூட வந்து அதை வந்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்து வச்சிருக்க பொடி தான் இது, சிரட்டை பொடி. இந்த பொடி ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம முடிக்கு ஒரு நேச்சுரல் பிளாக்கை வந்து கொடுக்குங்க. கண்டிப்பாக இந்த மூணு பொருளையும் சேர்த்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்க. நீங்களே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு எக்ஸலண்ட்டான ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ஒரு சூப்பரான ஹேர் டைங்க இது. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எதுக்கு நம்ம செம்பருத்தி பூவோட பொடியை வந்து ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நம்ம முடியை வந்து நல்லா சாஃப்டாக சில்கியாக ட்ரை ஆகாமல் பார்த்துக்கும். அதுக்காக நம்ம செம்பருத்தி பூவோட பொடியை வந்து ஆட் பண்ணியிருக்கோம். சிரட்டை கறி வந்து நம்ம முடியை வந்து நல்லா கருமையாக்கி கொடுக்கும். அதுதான் சிரட்டை கறி ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இதை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி ஓவர் நைட் வச்சுட்டு நீங்கள் எடுத்து ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு அஞ்சுலேருந்து எட்டு மணி நேரம் மட்டும் இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். உடனே அப்ளை பண்ண வேணாம். உடனே அப்ளை பண்ணால் கூட இது வந்து நல்லா ஒரு கலர் கொடுக்கும், பிளாக் கலராக மாற்றி கொடுக்கும் நம்ம வெள்ளை முடிய. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஓவர் நைட் வச்சுருங்க. இந்த டிகாஷன் பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு நல்ல ஒரு பிளாக் கலரில் இருக்குது அப்படின்ட்டு. எப்படி இருக்குது பாருங்கள். டை நம்ம ரெடி பண்ண உடனே நமக்கு நல்ல ஒரு பிளாக் கலர் வந்துருங்க. இன்னும் அந்த டீப்பான கலர் வரணும்னா கண்டிப்பாக நம்ம ஒரு அஞ்சு மணி நேரத்துலேருந்து எட்டு மணி நேரத்துக்குள்ளே இதை வந்து ஒரு மூடி போட்டு கண்டிப்பாக வைக்கணும். அப்போ தான் நமக்கு ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் நல்ல ஒரு டார்க் பிளாக் கலர் கிடைக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். நல்லா கலந்தாச்சு. இதோட கன்சிஸ்டன்சி ரொம்ப திக்காக தண்ணியாக இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் இது கொஞ்சம் ஒரு அஞ்சு மணி நேரம் விடும்பொழுது இதோட கன்சிஸ்டன்சி கொஞ்சம் நல்லா திக்காக மாறிடும். கண்டிப்பாக இந்த ஜூஸ் இருந்துச்சுன்னா வேஸ்ட் பண்ணிடாதீங்க. நம்மளுடைய ஹேருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நல்ல ஸ்கேல்ஃபில் படுற மாதிரி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கிட்டால் மட்டும் போதுங்க. நீங்கள் வேறு மாதிரி கூட ஃபுல்லாக ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணணுன்ட்டு இல்லை, ஸ்கேல்ஃபில் மட்டும் பட்டாலே போதும். அவ்வளோ அருமையான ஒரு ஜூஸ் இது. இதை நான் ஃப்ரிட்ஜில் வச்சுக்க போகிறேன். தேவைப்பட்டுச்சுன்னா இதில் வந்து பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சிட்டு குளிச்சிக்கலாம்.
இப்போ நல்லா நம்ம கலந்தாச்சு. இதை ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வைக்க போகிறோம். இப்போ நம்ம மூடிடலாம், அப்படியே இருக்கட்டும். ஒரு அஞ்சு மணி நேரத்துலேருந்து எட்டு மணி நேரத்துக்கு கழிச்சிட்டு பார்க்கலாம். இப்போ குறைஞ்சது ஒரு எட்டு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு நமக்கு டை ரெடி ஆயிருக்கு பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். அந்த இரும்பு சட்டிலேயே அந்த அளவுக்கு நல்லா வந்து ஒட்டி இருக்கு. எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. செம்மையாக ஒரு சூப்பரான ஹேர் டை வந்து நமக்கு ரெடி ஆயிருக்கு பாருங்கள். செம்மையாக ரிசல்ட் நமக்கு கொடுக்கும் நம்ம ஹேரில் அப்ளை பண்ணோம்னா. எப்படி இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ஹேர் டையை. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. சூப்பரான ஹேர் டைங்க. இதை வந்து நீங்கள் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் மட்டும் உங்கள் ஹேரில் வச்சுருந்தா போதும். உங்கள் முடியெல்லாம் டோட்டலாக பிளாக்காக மாறிடுங்க. இது ஆல்ரெடி நான் ட்ரை பண்ணியிருக்கேன், எனக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லை, என்னுடைய சன்னுக்கு நிறைய நரைமுடிகள் அங்கங்கே இருந்துச்சு. அவனுக்கு கூட இதை நான் ட்ரை பண்ணியிருக்கேன், நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய நரைமுடிகள் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகுது அப்படின்ட்டு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் ரிசல்ட் கிடைக்கல கிடைக்கலன்னு சொல்கிறீங்க. ஃபர்ஸ்ட் டைமே ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு ரிசல்ட்டு கிடைக்கலன்னு சொல்லாதீங்க. கொஞ்சமாவது ஒரு ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ஆல்ரெடி வந்து கெமிக்கல் ஹேர் டை அப்ளை பண்ணுறவங்களா இருந்தால் கண்டிப்பாக நமக்கு வந்து ரிசல்ட் உடனே கிடைக்காது, கொஞ்சம் லேட் ஆகும். ஒரு ரெண்டு மூணு தடவை அப்ளை பண்ணதுக்கப்புறம் தான் நமக்கு ரிசல்ட் வந்து கிடைக்கும். நீங்கள் வந்து எந்த டைமே அப்ளை பண்ணல, இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக நான் நேச்சுரல் ஹேர் டை வந்து ட்ரை பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு உடனே ரிசல்ட் கிடைக்குங்க. கிடைக்கலன்னு மட்டும் நீங்கள் சொல்லாதீங்க, கண்டிப்பாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த டையை வந்து என்னுடைய ஹேரில் ஃபுல்லாக நான் அப்ளை பண்ண போகிறேன். வாங்க எப்படி அப்ளை பண்ணுறது, எவ்வளோ நேரம் நம்ம தலையை வச்சிருக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். ஒரு ரெண்டு மணி நேரம் மட்டும் இதை ஹேரில் வச்சிருந்தா போதும். நல்ல ஒரு கவர் போட்டு கவர் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் இருக்கும்பொழுது உங்கள் முடியில வந்து நல்லா வந்து கலர் பிடிக்கும். ஓப்பனாக விட்டிங்கன்னா கண்டிப்பாக கலர் வந்து நமக்கு நல்லா பிடிக்காது. அதனால் நல்லா ஒரு கேப் போட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you friends, see you, bye.